வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம snow white with red hair அனிமோட episode three தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி வீடியோ கலெக்ட் தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே ஒரு குட்டி பொண்ணு கிட்ட நம்ம ராஜா மாறினதுக்கு காரணமே இந்த ஷிராய்க்கு பொண்ணுன்னு தான் சொல்றாங்க. ஷிராய்க்கு கூட தான் இன்னைக்கு ஃபுல்லா ராஜா டைம் ஸ்பெண்ட் பண்ண போறாரா. என்னது, எங்க அண்ணன் மாறினதுக்கு காரணம் ஒரு பொண்ணா? பாரேன் ஹே அப்படின்ட்டு எந்திரிச்சு போய், ஹே யுஜினா வா வா, நம்ம போயிட்டு நேரா போய் பார்த்துட்டு வந்துருவோம். என்ன பார்க்கணும் ரோனா? அதுதான் அந்த பொண்ணு, அந்த ரெட் ஹேர்டு பிரின்சஸ் எப்படி இருக்கு நம்ம நேர்ல போய் பார்த்தா தானே தெரியும், வா போலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிட்டுட்டு இருக்கோம். ஒருவேளை பிரின்ஸ் ராஜோட தம்பி தங்கச்சி போல இருக்குங்க அதுங்க. அடுத்து ஷிராய்க்கு கிளம்பிட்டு இருக்கும்போது ஓஜோசான் அப்படின்னு சொல்லிட்டு ஒபி உள்ள வந்துட்டு, ஓஜோசான் நம்ம ரெண்டு பேரோட ரூம் வந்து கனெக்ட் ஆகி தான் இருக்கு தெரியுமா, ஈஸியா நீங்க எப்பனாலும் என்னை கூப்பிடலாம். சரி நீங்க அந்த பிரின்ஸ் ராஜ் கிட்ட உங்களுக்கு தேவையானது எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க தானே? ம் ஆமா, நான் அதுக்காக தானே முதல்ல இங்க வந்திருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். சரி ஓஜோசான் அப்ப நம்ம வெளியில போகலாமா வாங்க அப்படின்னு கூப்பிட்டு போயிடுவான். அடுத்து ஷிராய்க்கு வந்து பிரின்ஸ் ராஜ் கூட டீ குடிக்கிறதுக்கு உட்காந்துருக்குமா. இந்த இந்த டீ வந்து பயங்கர சூப்பரா இருக்கே. ஆ நாங்க இருக்கிறதுலே பெஸ்டான லீவ்ஸ்ல மட்டும் தான் டீ போடுவோம். ஓ அப்படியா, சரி இந்த ஃப்ளவர்ஸ்லாம் கூட சூப்பரா இருக்கே, இருக்கிறதுலே நல்ல ஃப்ளவரா இருக்கிறத மட்டும்தான் இந்த ரூமுக்கு டெக்கரேட் பண்றதுக்கு எடுப்போம். ஓஹோ நான் கொஞ்சம் வெளியில போயிட்டு காற்றை மட்டும் சுவாசிச்சுட்டு வரட்டுமா அப்படின்னு ஷிராய்க்கு எந்திரிச்சு போயிடும். சபா இந்த டெக்கரேஷன்லாம் ஷிராய்க்கு பிடிச்சிச்சானே தெரியல, நான் என்ன பண்றது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தோன்னே டக்குன்னு சக்காக்கி உடனே வேற வழியே இல்லை, நீங்க அவங்க கிட்ட பேசிதானே ஆகணும், அவங்க கூட இருந்து தானே ஆகணும், அதெல்லாம் தெரியுது, ஆனா அந்த பொண்ணுகிட்ட நான் என்ன பேசுறது என்ன சொல்றதுனே தெரியல அப்படின்னு இந்த பிரின்ஸ் ராஜ் யோசிச்சுட்டு இருப்பான். இந்த பக்கமா நம்ம ஷிராய்க்கும் ஒபியும் வந்துட்டு எப்படியும் உங்களுக்கு நல்லா போய்கிட்டு இருக்குல்ல எல்லாமே அப்படின்னு ஒபி சொல்லிட்டு இருப்பான். இங்கிருந்து பார்க்கும்போது எனக்கு பழைய மெமரிஸ்லாம் வர மாதிரி இருக்கு அப்படின்னு நம்ம ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்கோம். ஒபி வந்து நானா இருந்தா இங்கெல்லாம் பாருக்கு தான் போவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானா. என் தாத்தா பாட்டி கூட பார் தான் வச்சிருந்தாங்க. அப்ப நீங்க மருந்து கொடுக்குற ஃபேமிலி இல்லையா? இல்ல, அதாவது நானே தான் அதெல்லாம் வளர்த்தது, ஏன்னா நான் சின்ன வயசுல மவுண்டன்ஸ்ல தானே வளர்ந்தேன், அதுக்கப்புறம் தான் என் தாத்தா பாட்டி எடுத்துக்கிட்டாங்க. அதாவது என்ன பார்த்துக்கிட்டவங்கள நான் ஒரு வாட்டியாவது போய் பார்த்துக்கணும், இதை நான் ஜென் கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொன்னோன்னே உடனே நம்ம ஒபி கூட கண்டிப்பா நீங்க கண்டிப்பா போய் எல்லாரையும் அடுத்த வாட்டி பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவான். ஷிராய்க்கு சிரிச்சோன்னே அவனும் அதிர்ச்சியா பார்த்துட்டு இருப்பானா. இந்த பக்கத்துல இருந்து இந்த பிரின்ஸ் ராஜ் வந்துட்டு, அதாவது நீ இங்கேயே சுத்தி இருக்கிறதுக்கு நம்ம பேசாம அரண்மனையை சுத்திட்டு வரலாம்ல, வரீங்களா அப்படின்னு கூட்டிட்டு போவான். அந்த பக்கம் ஜென் வந்துட்டு எங்க தேடியும் இந்த கசுக்கி கிடைக்கவே இல்லை, இந்த மிகாயா என்ன பண்றான், மிகாயாவும் தேடிட்டு தான் இருக்கிறான் அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சு சொன்னோன்னே ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஷிராய்க்கு நம்மளுக்காக தான் அங்கே போயிருக்கா, நம்ம அவளுக்காக நிறைய விஷயத்த பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பான். அப்ப இந்த பிரின்ஸ் ராஜ் வந்து ஷிராய்க்கு கிட்ட இந்த வால்ஸ்லாம் இப்படி பண்ணியிருக்கோம் அப்படி பண்ணியிருக்கோம்னு ரொம்ப பெருமை பேசிட்டு இருப்பானா. அப்போ ஒபி வந்து நம்மள இந்த மாதிரி நிறைய பேர் கண்காணிக்கிறாங்களோன்னு எனக்கு தோணுது ராஜா அப்படின்னோடனே கண்காணிக்கிறானுங்களா அப்படின்னு திரும்பி பார்த்தா கிட்டத்தட்ட நிறைய காட்ஸ் வந்து நின்றுட்டு இருப்பானுங்க. அடப்பாவீங்களா, எங்களெல்லாம் பாக்குறதுக்காக தான் நீங்க இங்க நிக்கிறீங்களாடா, சரி அதெல்லாம் விடுங்க, நம்ம அதெல்லாம் கண்டுக்க கூடாது, நம்ம பாட்டுக்கு போகலாம் வாங்க அப்படின்னு இந்த பிரின்ஸ் ராஜ் முன்னாடி கூட்டிட்டு போவான். சரின்னு வேற வழியே இல்லாம இதுங்க ரெண்டும் ஃபாலோ பண்ணி போட்டு போயிட்டு இருக்குங்களா. அப்போ போய் ஏதோ ஒரு கதவை திறந்துக்கிட்டு இருப்பான். இது என்னது பிரின்ஸ் ராஜ் அப்படின்னு நம்ம ஷிராய்க்கு கேட்டோன்னே, இதுவா அண்டர் கிரவுண்ட் போறதுக்கான வழி, நான் சொன்னேன்ல கிரீன் ஹவுஸு, அதெல்லாம் மற்றவங்க கண்ணுல இருந்து மறைச்சு வைக்கிறதுக்காக தான் இங்கே வச்சிருக்கோம். ஆனால் நான் இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து தொலைஞ்சு போயிடுவேன், நான்லாம் தொலைஞ்சு போக மாட்டேன், எனக்கு இங்கெல்லாம் வழி நிறைய தெரியும், நல்லாவும் தெரியும், ஏன்னா நிறைய வாட்டி நான் வந்திருக்கேன், பழக்கப்பட்டது அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் சொல்லிட்டு இருப்பான். சரி கூட்டிட்டு போயிடுவா அப்படின்னு நம்புனா ஒரு இடத்துக்கு போயிட்டு நம்ம இதுக்கப்புறம் எங்கே போகணும், ஆ அது தெரியும், என் கூடவே வாங்க அப்படின்னு இந்த பிரின்ஸ் ராஜ் கூட்டிட்டு போயிட்டே இருப்பானா. பார்த்தா ஆ இந்த பக்கமாக தான் போகணும் அப்படின்னு ஏதோ ஒரு வழியில் அவன் பாட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டே இருப்பான். இதுங்களும் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வருங்க. ஆனால் பிரின்ஸ் ராஜ் நம்ம ஏற்கனவே இந்த இடத்துக்கு வந்தோம், நீங்கள் மறந்துட்டீங்களா அப்படின்னு ஒபி கேட்டோன்னே, என்ன என்ன நம்ம நம்ம தொலைஞ்சிட்டோமா? என்னது தொலையெல்லாம் இல்லை, அதெல்லாம் எப்படி தொலைய முடியும், என்ன பேசிட்டு இருக்கீங்க, எனக்கு தெரியும் இங்கே தான் எக்ஸிட் இருக்கு அப்படின்னு பார்த்தா என்னது இது டெட் எண்டா இருக்கு அப்படின்னோன்னா அதை நாங்கள் தான் உங்கள்கிட்ட கேட்கணும், சரி விடுங்க, இந்த கதவை எப்படி ஓப்பன் பண்றது அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு கேட்டுட்டு இருப்பா. ஆ எனக்கு ஞாபகம் வந்துருச்சு, இந்த பக்கம் செயின் இருக்குல்ல, இதை பிடிச்சி இழுத்தோன்னு வச்சுக்கோவே அந்த கதவு கண்டிப்பா திறக்கும், ஒபி நீ ஒரு செயினை பிடிச்சிக்கோ அப்படிங்கிற மாதிரி இந்த பிரின்ஸ் ராஜ் சொல்லிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே நேரத்துல செயினை பிடிச்சி இழுத்தா செவுத்துக்குள்ள இருந்து ஏதோ ஒரு ஆரோ மாதிரி வந்து இந்த பிரின்ஸ் ராஜை வந்து அடிக்கிறதுக்கு வந்துடும். உடனே ஒபி பிரின்ஸ் ராஜை தள்ளி விட்டுட்டு, ராஜா நீங்க ஓகே தானே, எந்த பிரச்சனையும் இல்லை இல்லை அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, ஆ நான் ஓகே தான், ஐயோ எனக்கு இப்போதான் ஞாபகம் வருது, இது தெரியாதவங்க யாராவது வந்தா இங்கே மாட்டிக்கணுங்கிறதுக்காக நிறைய ட்ராப்பெல்லாம் செட் பண்ணி வச்சிருப்பாங்க, போச்சு இப்போ நம்ம அதில் தான் மாட்டிக்கிட்டோம் போல இருக்கு, இப்போ என்ன பண்றது அப்படின்னோடனே ஷிராய்க்கு உடனே நம்ம திருப்பி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். சரி ஆமா அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்த பிரின்ஸ் ராஜ் மறுபடியும் ஏதோ ஒரு இதுல கீழே காலை வச்சோன்னே இந்த பக்கம் கதவு க்ளோஸ் ஆகிட்டு அந்த பக்கம் கதவு ஓப்பன் ஆகிடும். போச்சு வேற வழியே இல்லை, இப்போ நம்ம முன்னாடி போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி ஒபி சொன்னோன்னே இங்கே என்னதான் நடக்குது அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லிட்டு இருப்பான். அப்போ ஷிராய்க்கு வந்துட்டு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம இங்கேயே வெயிட் பண்ணுவோமே. ஆஹ அது கஷ்டம், ஏன்னா இது எமர்ஜென்சிக்கு யூஸ் பண்ணுற டோர் தானே, காலையில் வரைக்கும் இங்கே யாருமே வரமாட்டாங்க, வேற வழியே இல்லை, நம்ம போய் தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி அவன் சொல்லுவான். அப்போ இந்த பிரின்ஸ் ராஜ் வந்துட்டு சபா என்னால் முடியவே இல்லை, இதுக்கு மேலே கேரேஜ் இல்லாமல் என்னால் நடக்கவே முடியாது, நீங்கள் முன்னாடி போங்க அப்படின்னோடனே நீங்கள் வரலைன்னா நாங்கள் இன்னும் தொலைஞ்சிருவோமே அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லும். ஷிராய்க்கு கூட இருக்கிறதுனால எனக்கு எந்த நல்லதுமே நடக்கலை அப்படிங்கிற மாதிரி இந்த பிரின்ஸ் ராஜ் சொல்லிட்டு இருப்பானா. என்ன ராஜா நீங்கள் சொல்றீங்க, நாங்கள் உங்களோட அறிவை நம்பி தான் இருக்கோம், நீங்கள் எங்கள் கூட வந்துதான் ஆகணும், வேற வழியே இல்லை. ஆ ஆமா ஆமா நீ அதெல்லாம் சொல்ல தேவையில்ல, நான் போய் எக்ஸிட்டை கண்டுபிடிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் இப்படி பேசணுன்னே முன்னாடி நடக்க ஆரம்பிச்சிருவான். அப்போ ஒபி வந்துட்டு என்னமோ யாரோ நம்மளை பின்னாடி ஃபாலோ பண்ணி வராங்க வர மாதிரியே இருக்கே அப்படின்னு திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருப்பான்.
பார்த்தா இந்த ஈச்சினாவும் அந்த ரோனாவும் தான். அதுங்க ரெண்டும் ஹீ நம்ம அண்ணன் கிட்ட சொல்லிடலாம், நீ பேசாம இரு, அவங்க சிராய்க்கு பார்த்தல எப்படி அண்ணனை போட்டு ஸ்டிர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க, அதை நம்ம பார்த்துட்டே இருப்போம், ஜாலியா இருக்குல்ல அப்படிங்கிற மாதிரி இந்த ரோனா பொண்ணு சொல்லிட்டு இருக்கும். அடுத்து மிச்சு வந்து ஜென் எங்க அப்படின்னு கேட்டுட்டே உள்ள வருவான். கிக்கு வந்து ஜென்னு வெளியில இந்த பேர்ட் ஹேண்ட்ல இருக்காங்களா அவங்கள பாக்குறதுக்காக போயிருக்கா. ஷிராய்க்கு எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கா, அதே மாதிரி நானும் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக வெளில போயிருக்கான். ஓ சரி சரி, நான் இதுல சைன் வாங்குறதுக்காக தான் வந்தேன் அப்படிங்கிற மாதிரி மிச்சு சொல்லுவா. வெளியில பார்த்தா இந்த கிஹரு தான் திருப்பியும் அந்த பத பறவையை ஊதி ஊதி விசில் அடிச்சு கூப்பிட்டுக்கிட்டு இருக்குமா. அதை பார்த்த உடனே நம்ம சென் வந்துட்டு ஒவ்வொரு வாட்டி இதை பார்க்கும்போதும் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்கு, அதாவது இந்த டியூன் வந்து மறக்கவே முடியாத மாதிரி இருக்கு அப்படிங்கிற மாதிரி சென் சொன்னோன்னே எனக்கும் தான் ராஜா, ஆனா நான் வந்து ஷிராய்க்கை பார்க்கறதுக்காக தான் வந்தேன். ஷிராய்க்கை பார்க்கறதுக்காகவா? ஆமா, அவங்களுக்காக வால்நட்ல ஒரு கிஃப்ட் செஞ்சு கொண்டு வந்தேன். சரி என்கிட்ட கொடுங்க நான் கொடுத்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜென் அதை வாங்கி வச்சுக்குவான். உடனே ஜென் வந்துட்டு நான் வந்து என்னோட மெயின் மென்னெல்லாம் நான் வந்து உங்க ஐலாண்டுக்கு அனுப்பி வைக்கிறேன், நீங்க ட்ரெயின் பண்ணி அனுப்புவீங்கல்ல அப்படிங்கிற மாதிரி கியரு கிட்ட கேட்டுட்டு இருப்பான். இது எல்லாத்தையும் பிரின்ஸ் இசானா வந்து மேல இருந்து பார்த்துட்டே இருப்பான். அதை பார்த்த உடனே மிச்சு வந்துட்டு இசானா நீங்க இங்க? ஆ அது ஒன்றும் இல்லை, நான் சும்மா பார்க்கறதுக்காக தான் வந்தேன். அதாவது அவனுக்கு எல்லா விஷயமும் நல்லா போயிட்டு இருக்குல்ல? ம் ஆமா, நான் உங்கள்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்கலாமா அப்படிங்கிற மாதிரி நம்ம மிச்சு பிரின்ஸ் இசானாட்ட கேட்பான். ம் அது வந்து நீங்க ஷிராய்க்கியும் ஜென்னையும் டெஸ்ட் பண்ணணும் தானே நினைக்கிறீங்க? ம் ஆமா. என்ன இப்படி உண்மையை அப்படியே ஒத்துக்கிறீங்க? வேற என்ன சொல்ல சொல்ற? உன்கிட்ட மறைக்கணும்னு நான் நினைக்கவே இல்லை. அதாவது அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒன்றா இருக்க போறாங்க, இல்லை இதுக்கப்புறம் எப்படி நடந்துக்க போறாங்கிறத நான் பார்க்க தான் போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே நம்ம மிச்சு வந்துட்டு ஜென்னு இன்னும் இன்னும் ஸ்ட்ராங்கராக தான் மாறிட்டு இருக்காரு ஷிராய்க்கியை பார்த்ததுக்கப்புறம். ஷிராய்க்கு அதே மாதிரி தான். ம் பார்ப்போம் இதுக்கப்புறம் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு நான் பார்க்க தானே போறேன் அப்படின்ட்டு மிச்சு இங்கே என் பக்கத்தில் வந்து நில்லேன் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுவான். பார்த்தா அந்த பறவை பறந்து கரெக்டாக மிச்சுவோட தோலில் வந்து நிற்கும். அது கூட பிரின்ஸ் இசானாவுக்கு தெரிஞ்சிருக்கு. பார்த்தல கரெக்டான இடத்துல தான் நம்ம நின்றுட்டு இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பி போயிடுவான். இங்கே பாரு நீ உன் மாஸ்டர் கிட்டேயே போயிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நம்ம பிரின்ஸ் இசானா கிளம்பிடுவான். ஜென் கூட இதை அதிர்ச்சியா பார்த்துட்டு இருப்பான். தம்பி மாதிரி தான் இவரும் அப்படின்னு மிச்சு நினைச்சிட்டு இருப்பான். அடுத்தே நம்ம பிரின்ஸ் ராஜா வந்து ஒபி வந்து தூக்கி நடந்து வந்துட்டு இருப்பான். பார்த்தா இந்த பிரிட்ஜு எங்கேயோ கீழே வரும்பா, அதுக்கு ஏதோ ஒரு அப்பாரச்சஸ் மாதிரி வரும், அது எங்கன்னு வேற தெரியல. சரி நம்ம எதுலையும் கை வைக்க வேணாம் அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு சொல்லிட்டு அந்த பக்கமா நடந்து போயிடுவாங்களா. அப்ப ஒபி வந்துட்டு ஷிராய்க்கு இங்க பக்கத்துல ஏதோ இருக்குன்னு நினைக்கிறேன், நான் போய் ஒரு வாட்டி பார்த்துட்டு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவன் கிளம்பி போயிடுவான். ஓகே தானே, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், நீங்க போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிடுவான். அவன் ஏன் அவன் பாட்டுக்கு ஓட ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னு பிரின்ஸ் ராஜ் கேட்டுட்டு இருப்பான். அந்த பக்கமா போனா பார்த்தா இவங்க நடந்து வந்த வழியில மறுபடியும் இந்த பிரிட்ஜு இறங்கி இருக்கும். என்னது இது, பிரிட்ஜு கீழே இறங்கி இருக்கு, யார் இந்த வேலையெல்லாம் பண்ணியிருப்பா அப்படின்னு மேலே பார்த்தா யாரோ ரெண்டு பேர் அந்த பக்கம் ஓடுற மாதிரி இருக்கும். யாரு இவங்க ரெண்டு பேர் ஓடிட்டு இருக்காங்க அப்படின்னு அவன் வேக வேகமா ஓடிட்டு இருப்பானா. பார்த்தா அந்த பக்கத்துல இருந்து இந்த ரோனா தானே, அதுக்கு எல்லா வழியும் தெரியும் போல, எல்லா ட்ராப்பும் தெரியும் போல, கரெக்டா எங்கேயோ அமுக்கணும்னு இந்த ஒபி இருக்கிற இடத்துல இருந்து அப்படியே கீழே விழுகிற மாதிரி வரும். ஆனாலும் ஒபி அதுல இருந்து தப்பிச்சிடுவான்.
இது அந்த ரோனாவுக்கு தெரியாதா? ரோனாவுக்கு பக்கத்தில் இருக்க இஜினா வந்துட்டு, ஹீ அவர் ஓகேவா தானே இருப்பாரு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஓகேவா தான் இருப்பாரு, எப்படியும் இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருப்பாரு, வா போய் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா அதில் அவன் மாட்டிக்கவே மாட்டான். ஓஹோ, நான் கூட குழந்தைங்க கிட்ட மாட்டுவேன்னு நினைக்கவே இல்லைப்பா அப்படிங்கிற மாதிரி நம்ம ஒபி சொல்லிட்டு இருப்பான். அப்போ ஷிராய்க்கு வந்து ஏதோ ஒபிக்கு பிரச்சனை போல இருக்கு, சவுண்டு வர மாதிரி இருக்கு, நான் போறேன். நீ எதுக்கு போற? இங்க பாரு, உனக்கு ஏதாவது அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்க, ஜென்னு கிட்ட நான் என்ன பதில் சொல்றது அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் கத்திக்கிட்டு இருப்பான். இங்க பாருங்களேன், உங்களை பயமுறுத்துற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருந்துச்சுன்னா நான் உடனே கிளாரன்ஸ்க்கு போய்க்கிறேன். சரி, அப்ப நீ இப்பவே கிளம்பி போயிட வேண்டியதானே, ஏன் நீங்க இந்த மாதிரிலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்களேன், நான் வந்து நம்ம ரெண்டு பேரும் ஏன் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு சொன்னேன் தெரியுமா? நம்ம ரிலேஷன்ஷிப்பை மென் பண்றதுக்காக தான். உங்களுக்கு புரியுதா இல்லையா? நான் நிறைய மக்களை பார்க்க பார்க்க நிறைய விஷயத்த கத்துக்கிறேன். இங்க இருந்தப்பையும் சரி, கிளாரன்ஸோவில் இருந்தப்பையும் சரி, நான் நிறைய விஷயத்த கத்துக்கிறேன். நம்ம ரெண்டு பேரோட மீட்டிங்னால ஏதாவது நல்ல விஷயம் நடக்கலாம் தானே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும் போதே எங்களை விடு எங்களை விடு அப்படிங்கிற மாதிரி இந்த ரோனாவும் யுஜினாவும் கத்திக்கிட்டு இந்த ஒபி அங்கே நடந்து வந்துக்கிட்டு இருப்பான். அதுங்களை தூக்கிட்டு தான் நடந்து வருவான். வந்தோடனே அதுங்க ரெண்டத்தையும் கீழே விட்டுட்டு நான் ஒரு வழியை உங்க ரெண்டு பேரையும் பிடிச்சிட்டேன், ஏய் நீங்க ரெண்டு பேரும் இங்கே என்ன பண்றீங்க அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் கேட்டோன்னே, ஆ அது வந்துட்டு நான் நான் தான் வந்து பிரின்சஸ் ரோனா, இது என்னோட ட்வின் பிரதரு யுஜினா. ஆ ஓ அப்படியா, நீங்க ரெண்டு பேரும் தானா அது அப்படிங்கிற மாதிரி ஷிராய்க்கு வந்துட்டு நான் உங்க ரெண்டு பேரை சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்குமா. உடனே பிரின்ஸ் ராஜ் பக்கத்துல வந்துட்டு, ஏய் ஆமா நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு என்னை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கீங்க? ஆ அது வந்து என்னன்னா அப்படின்னு ஏதோ சொல்றதுக்குள்ள டக்குன்னு ஒபி வந்துட்டு, பிரின்ஸ் ரோனா உங்களுக்கு வெளியில போறதுக்கான வழி தெரியுமா? ஆ எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி அந்த பொண்ணு சொல்லிட்டு இருக்கும். யுஜினா வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவானா. ஏய் எதுக்கு இப்ப நீ வழியெல்லாம் சொல்லிட்டு இருக்க, இவங்க ரெண்டு பேரையும் நம்ம கொஞ்ச நேரம் பார்க்கலாம் தானே அப்படின்னு வாயை மூடுங்க ரெண்டு பேரும் அப்படின்னு பிரின்ஸ் ராஜ் கத்திட்டு ஒரு வழியா வெளியில போறதுக்கான வழியில போய்கிட்டு இருக்குங்க. கொஞ்சம் மோசமா போயிடுச்சுல அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் சொன்னோன்னே, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, மொத முறையே என் கண்ணை பார்த்து நீங்க இப்பதான் பேசியிருக்கீங்க, அதுவே நல்லது தானே அப்படின்னு ஷிராய்க்கு சொல்லிட்டு இருக்குமா. அடுத்தே இந்த கிரீன் ஹவுஸ்க்கு போற வழியை கண்டுபிடிச்சி ஒரு வழியா போயிருவாங்க. அங்க போனோன்னே ஷிராய்க்கு எல்லாத்தையும் பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டுக்கிட்டே, ஈ இங்க இருக்கிறது எல்லாமே ரேர் ஃப்ளவர்ஸு, ஹர்ப்ஸ் கூட வளர்க்குறீங்க, சூப்பரா இருக்கு பாக்குறதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கும். அப்ப அந்த பிரின்ஸ் ராஜ் வந்துட்டு பொறுமையா போய் எல்லாத்தையும் சுத்தி பாரு, ஆனா எனக்கு ரெஸ்ட் வேணும்ப்பா, நான் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பானா. அப்ப இந்த ரோனா வந்துட்டு, அண்ணா அண்ணா என்ன ஷிராய்க்கு வச்சக்கண்ணு வாங்காம பாத்துக்கிட்டு இருக்க, அந்த பொண்ணை லவ் பண்றியா என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னா, அடி பாவி ஏன் இந்த மாதிரி பயமுறுத்துற மாதிரி விஷயத்தெல்லாம் சொல்லிட்டு இருக்க, அந்த மாதிரிலாம் கிடையாது, நான் யாரையும் அப்பெல்லாம் லவ் எல்லாம் பண்ணல, ஐயோ இதுங்களே ஏதாவது கொளுத்தி விட்டு போயிருங்க போல இருக்கே அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் பயந்துகிட்டே இருப்பானா. இங்கே பாருங்க, ஆனா சக்காக்கி எங்கள்கிட்ட வேற ஒரு விஷயம் சொன்னாரே, இதே மாதிரி உங்கள்கிட்ட நீங்க அந்த கிளாரன்ஸ்க்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட ஏதாவது பிடிக்காத ஒரு விஷயம் இல்லை நான் பண்ற தப்பான ஏதாவது ஒரு செயலை என்கிட்ட சொல்லு, நான் அதை திருத்திக்க முயற்சிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னீங்களாமே, அதை கேட்டோன்னே நீங்கள் கிளாரின்ஸ்க்கு போயிட்டு வந்து அதுவும் ஷிராய்க்கினால தானே இப்படி மாறி இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் உங்கள் தங்கச்சி சொல்லிட்டு இருக்கோம். நான் என்ன மாற்றிக்கணும்லாம் முயற்சி பண்ணலை, நான் ஏற்கனவே பர்ஃபெக்ட் தான், இன்னும் கொஞ்சம் பர்ஃபெக்ட் ஆகணும்னு நினச்சேன். மற்றபடி ஷிராய்க்கு எவ்வளோ நாள் இந்த அரண்மனையில் தங்க போறா, சீக்கிரமே போனாலும் போகலாம் அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் சொல்லிட்டு ஒபி கிட்ட போயிட்டு நான் கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசணுமா, அதாவது நான் இதுக்கு முன்னாடி நடந்துக்கிட்டதுக்கு உன்கிட்ட சாரி கேட்டுக்கிறேன், அதே மாதிரி என் சாரியை ஷிராய்க்கு கிட்டையும் சொல்லிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவானா. இந்த பக்கம் இந்த ரோனாவும் யுஜினாவும் பாத்தியா பாத்தியா அண்ணன் எவ்வளோ பொறுமையா பேசுறான்னு, அதே மாதிரி சாரியெல்லாம் வேற கேட்குறான், பாத்தியா எவ்வளோ மாறிட்டு இருக்கான்னு அப்படிங்கிற மாதிரி பெருமையா பேசிட்டு இருக்கோங்க. இந்த பக்கம் உனக்கு க்ரீன் ஹவுஸ் பிடிச்சிருந்தா நீ எப்போ வேணாலும் போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி பிரின்ஸ் ராஜ் ஷிராய் கிட்ட சொன்னோன்னே ஷிராய்க்கு வந்துட்டு பிரின்ஸ் ராஜ் நம்ம நாளைக்கு பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி அது ரொம்ப சந்தோஷப்பட்டு பேசிகிட்டு இருக்கும். இவனும் ம் கண்டிப்பா அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி முறைச்சிட்டே தான் போவான். அடுத்து ஜென்னு வந்து மிச்சு கிட்ட எங்க அண்ணன்ட்ட இதுக்கு முன்னாடி நீ என்ன பேசிக்கிட்டு இருந்தா? ஆ அதுவா சும்மா தான் பேசிகிட்டு இருந்தேன், தெரியும் எங்க அண்ணன் என்ன நினைக்கிறான், நான் எதுக்குமே ஒர்த்து இல்லை, அதே மாதிரி நானும் ஷிராய்க்கு இந்த விஷயத்தினால பிரிஞ்சிருவோன்னு தானே நினச்சிக்கிட்டு இருக்கா, ஆனால் அது நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே ம் அது எனக்கே தெரியுமே அப்படிங்கிற மாதிரி மிச்சு சொல்லிட்டு இருப்பானா. அப்போ கிக்கி அங்கே வந்துட்டு ஈ கசுக்கியை யாரோ பார்த்துருக்காங்களாம்ப்பா, அதே மாதிரி இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னா மிகாயா அரண்மனையை விட்டு தப்பிச்சு போயிட்டானா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பா. பார்த்தா இந்த மிகாயா வந்து ஹேய் அழகான பையா, நான் ஒன்னதாண்டா எல்லா ஊர்லேயும் தேடிக்கிட்டு இருக்கேன், ஹே ஆமா எனக்கு உன்னை ஞாபகம் இருக்கே, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிற மாதிரி அந்த கசுக்கியும் இந்த மிகாயிட்ட கேட்டுட்டு இருப்பான். அப்ப அந்த மிகாயை வந்து நான் அரண்மனையில வேலை தேடினேன்ப்பா கிடைக்கல, சரி நீ தானே அந்த ரெட் ஹெட் பின்னாடி சுத்திக்கிட்டு இருந்த, அதான் அந்த பெருமையெல்லாம் உனக்கு மட்டும் ஏன் கிடைக்கணும்னு வந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டே இருப்பாங்க. அப்ப அந்த கசுக்கி வந்துட்டு எதுக்கு நீ என் கூட சண்டை போடுற, அந்த பொண்ணை கடத்துறதுக்கு எனக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல, உனக்கு காசு வாங்கி தருவேன்ல, யார்கிட்ட இருந்து வாங்கி தர போற, என் பார்ட்னர் கிட்ட இருந்து தான், என் கூடவே ஒருத்தன் வேலை செய்யறான், சபா என்னாலாம் முடியாது, அவளை ப்ரொடெக்ட் பண்றதுக்குன்னே ஒரு ஆள் கூடவே இருக்கான், அப்படியா என்ன, அப்ப அவன்கிட்ட இருந்து தான் முதல்ல அந்த பொண்ணை கடத்திட்டு போகணும் அப்படிங்கிற மாதிரி இந்த கசுக்கி வில்லன் மாதிரி பேசிட்டு இருப்பான். இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா செய்யோ நேரா.